சிவனுக்கு உரிய பூக்களில் வந்து எளிமையான பூ சொல்லும்போது தும்பப்பூ தான். நம்ம வந்து பின்னாடி வந்து தோட்டத்தில் இருக்கோம், சாதாரணமாக ரோடோரத்தில் இருக்கோம். நீங்கள் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து கூட நல்லா கழுவிட்டு அதை அழகாக நீங்கள் கோர்த்து வந்து சிவனுக்கு போடலாம். சிவன் லிங்கம் இல்லைனாலும் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் போடலாம். அகல் விளக்கு இருந்தாலும் நீங்கள் சுற்றியும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியோ இழுப்பெண்ணெய் ஊற்றியோ தும்பை இலை வச்சு நீங்கள் தும்பைப்பூ வச்சு போடுங்க. தும்பை இலை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய இலையாக எடுத்துகிட்டு வாங்க. தும்பை இலை எடுத்துகிட்டு வரும்போதே அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா அதை திரியோடு சேர்த்து அப்படியே உள்ளே வச்சு நீங்கள் ஏற்ற வேண்டியதுதாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, தும்பை இலை தீபம் வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சிவனுக்கு வந்து எவ்வளோ எளிமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ எளிமையாக பண்ணலாம். சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அபிஷேக பிரியருக்கு நம்ம அபிஷேகம் தண்ணி ஊற்றி எவ்வளோ ஊற்றிக்கிட்டே அபிஷேகம் பண்ண சந்தோஷமாக அவர் அதை வந்து சந்தோஷமாக அந்த அபிஷேகத்தை அவர் உள்வாங்கிக்குவார். அதே மாதிரி நம்ம தும்ப இலையில் நம்ம தீபம் அன்றைக்கி முடிஞ்சால் நீங்கள் சி மகா சிவராத்திரி இன்றைக்கி வந்து நீங்கள் தும்ப இலையில் தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி கருவறையில் ஃபுல்லாக உங்களுக்கு காலையிலேருந்து நாலு வாரம் உங்களுக்கு வந்து விளக்கு அணையா தீபம் ஒன்று போட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் என்ன குலதெய்வம் கும்பிட்றவங்களுக்கும் அது சரியாக வரும். சிவராத்திரின்றதை விட இந்த சிவராத்திரிக்கு குலதெய்வம் கும்பிட்றாங்களோ, நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் விளக்கை ஏற்றி வைங்க. நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க. அழகாக அந்த திரியை வச்சு நீங்கள் ஏற்றிட்டு ஏற்றி விடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு இழுப்பு எண்ணெய் வந்து குலதெய்வ வழிபாடுனால நீங்கள் இழுப்பு எண்ணெய் ஏற்றிக்கோங்க. இழுப்பெண்ணெய் உங்களுக்கு ரேட்டும் கம்மி தான் உங்களுக்கு நல்லெண்ணெயை விட. நல்லெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் ஏற்றுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சிவராத்திரிக்கு நீங்கள் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் தும்பை இலை வச்சு தும்பை பூ வச்சு அழகாக நீங்கள் விளக்கேற்றுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது செய்யும் நல்ல சிந்தனை நமக்கு உண்டாகுங்க, நல்ல எண்ணம் உண்டாகுங்க, நல்ல விஷயம் நிறைய நடக்குங்க. அதே மாதிரி வீட்டு அருகில் எளிமையாக கிடைக்கக்கூடியது ஊமத்தம்பூ. எல்லார் வீட்டிலையுமே எல்லா ரோட் சைடுலையுமே கண்டிப்பாக குப்பைமேனி செடி மாதிரி உங்களுக்கு ஊமத்தம்பூ செடி இருக்கும். ஸோ ஊமத்தம்பூ பூவை வச்சு கூட நீங்கள் சிவனுக்கு கும்பிடலாம், ரொம்ப எளிமையாக கும்பிடலாம். அதனால தான் அந்த ஊமத்தம்பூவையும் தும்பை பூவையும் உங்களுக்கு காட்டுறேன். அதனால் நீங்கள் என்னென்ன பூவெல்லாம் அலங்காரம் பண்ணணும் தேடியெல்லாம் அலைய வேணாங்க. வீட்லேயே வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற தும்பைப்பூவையும் வந்து ஊமத்தம்பூவையும் வச்சு நீங்கள் அழகாக விளக்கேற்றுங்க. இன்னும் ஊமத்தம் காய வச்சு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். நீங்கள் சிவ மிக எளிமையான முறையில் வீட்டிலேயே நீங்கள் வந்து அருமையாக மகா சிவராத்திரி குலதெய்வ வழிபாடு எல்லாம் கொண்டாடலாங்க.